பல்லவி, பல்லவி, பல்லவி.
யார் நீ? ஏன் கத்துற? என்ன வேணும் உனக்கு?
இந்த பல்லவின்னு ஒரு பொண்ணு இருக்கிற, அதோட வீடு இதுதானே?
ஆமா இதுதான். இப்ப நீ சிரிச்சியா? என்ன வேணும் உனக்கு?
நீங்க யாருங்க?
நான் பல்லவிக்கு சின்னம்மா.
சின்னம்மா, உங்க பேர் என்னம்மா?
என் பேரு அனுபல்லவி, எங்க வீட்டுக்கார பேரு சாரணம்.
சரிதான். பல்லவி, அனு பல்லவி, சரணம் எல்லாம் பாட்டு எழுதுற பரம்பரை போல் இருக்கு. ஏங்க ஏதாவது தெரியாம சொல்லிட்டேனா?
அதை ஏன் கேக்குற?
ஏதோ கேட்டுட்டேன், சொல்லிருங்களேன்.
ஒரு காலத்துல பாட்டு எழுதுற பரம்பரையாத்தான் இருந்தோம். இப்பதான் பச்சளை அரைச்சுக்கிட்டு மூலிகைகளை மோந்து பார்த்துக்கிட்டு வேர்களை கட்டிக்கிட்டு திரியிறோம்.
தூசி பறக்குதுங்க. அம்மா அனுபல்லவி அம்மா, நீங்க ஏம்மா பச்சளை அரைச்சி தலையறீங்க?
பல்லவியோட அப்பா இருக்காரே, அவருக்கு வைத்தியத்துல பைத்தியம் பிடிச்சு போய் சதா சட்டைகளை கிழிச்சுக்கிட்டு இலை செடி கொடிகளை தின்னுக்கிட்டு என்னையும் தூங்க விட மாட்டேங்கிறாரு.
உங்ககிட்ட ஒரு சமாச்சாரம் கேட்டு போலான்னு வந்தேன்.
வந்ததுல இருந்து காதுகிட்டு தானே இருக்க.
உங்க வீட்டுல இருக்கிற பொண்ணு பல்லவி,
ஆமா இருக்கா.
அதுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு? நான் பல்லவி இல்ல பல்லவி, நான் ஒண்ணும் தப்பா கேட்கலங்க.
வந்தவழைய பார்த்து மரியாதையை போயிடு, தெரிஞ்சுதா?
சரிதான், பல்லவி குடும்பம் பயங்கர குடும்பமா இருக்கும் போல் இருக்கு. ஐயோ, நீயா பல்லவி?
ஆமா, நீ எங்க எங்க வந்த?
பல்லவி, பல்லவி, உன்னை பார்த்ததுக்கு பிறகு எனக்கு உறக்கம் கொள்ளவில்லை, உணவு செல்லவில்லை. எங்க நான் உன்னை பார்க்காமலே ஊருக்கு திரும்பி போனோம்னு நினைச்சேன். வருத்தப்பட்டேன், வந்தேன், பார்த்துட்டேன். பல்லவி.
இருயா இருயா, அட நீ யாரு? உன் கூட வந்த மனுஷன் யாரு? ஒரு விவரமும் சொல்லாம நீ பாட்டுக்கு சிரிக்கிற, நெளிகிற, கொலையிற, வளையிற. விஷயத்தை சொல்லியா?
நாகப்பட்டினத்துல நிதிபதினு ஒரு பெரிய தனவந்தர் இருக்கிறார் தெரியுமா?
அவர் மகனா நீ?
கதையை மாத்தாத. என் கூட வந்தாரே பரமதத்தர், அவர் தான் நீதிபதியுடைய மகன்.
ஓஹோ, எடுபடிய அடப்பக்காரனா?
நான் அவருக்கு இல்ல இல்ல அது இல்ல, நான் தான் அவருக்கு ஆப்த நண்பன் பல்லவன்.
வேற எதுதான் நீ? அட ஒரு இடத்துல நில்லையா? ஆமா, இந்த காரைக்காலுக்கு எதுக்கு வந்தீங்க?
உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்து.
அடிப்பேன்,
என்ன நீயே அடிக்கிறாங்கிற, அவங்க சின்னம்மாவை அடிக்கிறாங்கிறாங்க.
கொன்னுடுவேன். எங்கயா வந்த?
தெரியாம வந்துட்டேன்.
பயப்படாதே, தைரியமா விஷயத்தை சொல்லு. எங்க வந்த?
இந்த ஊர்ல தனவத்தன் ஒரு பெரிய தனவந்தர் இருக்கிறார் தெரியுமா உனக்கு?
தெரியுமாவா? அவர் பொண்ணு புனிதவதி தான் என் கூட வந்தது.
சரியா போச்சு. என் கூட வந்தாரே பரமதத்தர், அவர் அவங்க வீட்டுல விட்டுட்டு தானே நான் இங்க வந்தேன்.
அப்போ உன் கூட வந்தவருக்கு தனவத்தர பழக்கமா?
பழக்கமாவது என் கூட வந்தவர் ஒரு வகையில உங்க புனிதவதியை கட்ட முறை மாமன்.
அடடே, ரொம்ப நெருக்கமா வந்துட்டீங்க.
இதோ வந்துட்டேனே.
ரொம்ப அவசரப்படுறீங்க.
பல்லவி, உன் தோழிக்கு என் தோழன் மாப்பிள்ளை, அதே போல இங்க தலைவி தோழிக்கு தலைவன் தோழன் மாப்பிள்ளை.
ஆஹா, என்ன இலக்கிய காதல் ஐயோ, இப்போது நான் எங்க இருக்கிறேன்?
பல்லவி. என்னது ஆரம்பத்திலே அவைய குரல்?
எங்க அப்பா குரல்.
ஐயோ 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 ஐயோ!
அப்பா, அப்பா, ஏன்பா இப்படி பயப்படுறீங்க? என்ன இதெல்லாம்? என்ன நடந்துச்சு?
ஒண்ணும் இல்லம்மா, நம்ம வடக்கு தெருவுல ஒரு பயலுக்கு வாயுன்னு மருந்த கொடுத்தேன். அந்த பாவி உடனே வாய பழந்துட்டான். அதுக்கு நான் என்னம்மா செய்யறது? என் வைத்தியத்துலதான் அவன் செத்து போயிட்டான்னு ஊரு ஜனங்கள்லாம் ஒன்னா சேர்ந்து என்ன உதைக்க வர்றாங்கம்மா.
என்ன ஏயா உதைக்கிற? பல்லவி, இவர் தான் உங்க அப்பாவா?
ஆமா, எங்க அப்பா.
நல்ல அப்பா.
நீ யாரப்பா?
சொல்லேன்ப்பா.
உங்க பொண்ணுக்கு வேண்டியவன் தான்ப்பா.
அப்படியாப்பா?
ஆமாப்பா.
அப்பப்பா,
இது என்னப்பா?
எங்க அப்பாவுக்கு அப்படி ஒரு பழக்கம்ப்பா.
இது வேறையாப்பா?
ஐயோ, இப்ப என்ன செய்யறது?
இந்த சரண பையன் இருக்கானே, இவன் வைத்தியம் பார்க்கணும் வைத்தியம் பார்க்கணும்னு சொல்லி இந்த ஊர்ல பாதி பேரை கொன்னுட்டான்.
இனி இந்த பயலை கொல்லாம விட்டா ஊர்ல இருக்கிற எல்லாரையும் கொன்னுடுவான். என்ன சொல்ற?
உலகா பாவிகளா, நான் யாருன்னு தெரியுதாடா உங்களுக்கு? வந்திருக்கிற சாமி எந்த சாமின்னு புரியுதா? கட்டையா, கத்திய நீ கீழே போடு. காலுடா பாத்து. ஏய், நான் எந்த சாமின்னு புரியுதாடா உங்களுக்கு?
புரியல சாமி.
வடக்கு தெருவுல காளி கோயில் இருக்குல்ல?
வடக்கு தெருவுல காளி கோவில் இல்லையா சுவாமி?
இல்லையா? அப்ப மேற்கு தெருவுல இருக்குல்ல?
அங்கே இல்ல சாமி.
அடே, நான் ஊருக்கு புதுசுடா. தெற்கு தெருவுல இருக்குதா இல்லையாடா?
ஆமா சாமி, அங்க ஒரு பாழடைஞ்ச கோயில் இருக்கு சாமி.
விடாதே விடாதே, அந்த கோயில்ல இருக்கிற காளிதாண்டா வந்து பேசுறேன்.
சாமி, அந்த கோயில்ல காளி இல்லைங்க, முனியப்ப.
டேய், காளிதாண்டா முனியப்பனா வந்து பேசுறேன். சாமியில வித்தியாசம் பார்க்காதீங்களா சின்ன பசங்களா.
அப்பா முனியப்பா, உனக்கு என்ன வேணும் கேளப்பா.
யார கேக்குற? என்னையா கட்டையா? எனக்கு ஒண்ணும் வேணாண்டா. அடே, சரணத்தினுடைய வைத்தியத்தினால ஒரு வய செத்து போயிட்டதாக சொன்னீங்களே, அவன் வைத்தியத்துல சாகலடா. பத்து வருஷத்துக்கு முந்தி பாழடைஞ்ச முனியப்பன் கோயில பழுது பாக்குறேன்னு வேண்டிக்கிட்டான்டா. அதன்படி அவன் செய்யல, அதனால செத்துட்டான்டா. வேணா அந்த செத்த வயல போய் கேட்டு பாருங்கடா.
சாமி, நீங்க சொல்றத நம்புறேன் சாமி.
ஐயோ பைத்தியக்கார பசங்களா, எடுத்ததுக்கெல்லாம் கம்பும் தடியும் எடுக்க கூடாதுடா. பைத்தியத்தினால உலகத்துல ஒரு பயனும் சாகிறது இல்லடா. விதி முடிஞ்சா அவன் அவன் போயிடுறான்டா. புரியுதா?
உடனே அந்த செத்த வயலை தூக்கி அடக்கம் பண்ணிட்டு பாலடைஞ்ச முனியப்பன் கோயில பழுது பாத்துங்க. இல்ல உங்கள பாலாபாய செத்து போயிருவீங்கடா. ஓடுங்க. அடே, கீழே போட்ட ஆயுதத்தெல்லாம் எடுக்காதீங்க, அதை கூட எனக்கு வேணும். ஓடுங்க, திரும்பி பார்க்காம ஓடுங்க. ஐயோ, நான் மருந்து கொடுக்கல, இவங்க அப்பா சரணம் தான் மருந்து கொடுத்தான்.
ஏயா இன்னும் பயந்து நடுங்குற? அவங்கதான் போயிட்டாங்களே.
பல்லவி,
ஒரு அடக்கம் நின்னு விஷயத்த சொல்லியா.
எப்படி என் நாடகம்?
பல்லவா, அன்பு முத்திடுச்சு.
என்ன பேர சொல்ற?
சத்தியமா சொல்றேன், உன்ன மாதிரி சமயோஜித புத்தி இந்த உலகத்துல யாருக்குமே வராது. ஐயா, என் மனச விட்டுட்டு சொல்றேன், உண்மையிலேயே நீதாயா எனக்கு ரொம்ப பொருத்தமான ஆளு.
அப்படியா? பல்லவி,
ஐயோ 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 ஐயோ, எங்க சின்னம்மா சத்தம்
இது என்னது புது சத்தம்? ஐயோ, எல்லாம் சத்தம் போடுற குடும்பம் போல் இருக்கு.
என்னன்னு போய் பார்க்கலாம் வாங்க.
உள்ளவா?
பல்லவா,
இனி நிப்பனா?
என்னடா அது கூட நகருது?
கூடையும் நகருது, கூட உங்க அப்பனும் நகர்றான்.
அப்பாவா? அவரா?
இறங்குங்க கீழே.
இறங்கிறீங்க.
ஏமா வந்தவங்க எல்லாம் போயிட்டாங்களா?
எல்லாரும் போயிட்டாங்க, தைரியமா இருங்க.
அப்பாடா.
ஆனா இதுக்கு ஒரு வைத்தியம் பண்ணிக்க தெரியல.
அவர் என்ன வச்சுக்கிட்டா வஞ்சகம் பண்றாரு, அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதாங்க.
அப்பா, இன்னைக்கு மட்டும் இவர் இல்லைன்னா நீங்க இந்த உலகத்திலேயே இல்ல.
உண்மைதாமா, ஒப்புக்கொள்றேன். தம்பி, உன் பேர் என்ன?
பல்லவன்.
இந்த தம்பிய பார்த்தா நல்ல பிள்ளை மாதிரி தோணுது.
ஆமாங்க, எனக்கு கூட அப்படித்தான் தோணுது.
ஏமா பல்லவி, உனக்கு எப்படி?
அப்பா, அவரை பத்தி அவர் முன்னாடி நான் எப்படி அப்பா சொல்றது?
அப்பா உங்க அப்பா பின்னாடி வந்து சொல்லு.
போங்க சின்னம்மா.
ஆமாங்க, நானும் கூட இங்க இருந்தா என்ன பத்தி எடுத்து சொல்ல உங்க பொண்ணு வெக்கப்படும். நானும் வரேன் மாமா.
ஏய்.